சிவபெருமானின் பிறப்பு. சிவன் ஒரு பெண்ணின் வயிற்றில் இருந்து பிறக்காததால் ஸ்வயம்பு என்றும் குறிப்பிடப்படுகிறார். சிவபெருமான் பிறந்ததற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான கதை உள்ளது. ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் பிரபஞ்சத்தில் ஒருவருக்கொருவர் ஆதிக்கம் மற்றும் முக்கியத்துவம் பற்றி வாக்குவாதம் செய்தனர். விவாதம் நடந்து கொண்டிருந்தபோது ஒரு மர்மமான தூண் அவர்கள் முன் தோன்றியது. இருவராலும் அந்த தூண் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் தங்களை விட வேறு ஏதாவது உன்னத சக்தி இருக்கிறதா என்று யோசித்தார்கள். வலிமை மிக்க தூணின் மர்மத்தை அவிழ்க்க முடிவு செய்தனர். பிரம்மா ஒரு வாத்தை உருமாறி மேல்நோக்கி பறந்த தூணின் உச்சியைக் கண்டார். விஷ்ணு பன்றியாக மாறி நிலத்தை தோண்டி வேரைக் கண்டார். இருப்பினும் அவர்களால் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. மேலும் அவர்கள் தொடங்கிய இடத்திற்கு திரும்பி வந்து தூணிலிருந்து சிவபெருமான் தோன்றியதைக் கண்டனர். சிவபெருமானே மகா சக்தி என்பதை ஏற்றுக்கொள்ள வைத்தது. சிவபெருமானின் சிறந்த கதைகளில் இதுவும் ஒன்று.